தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் எழுபத்தி ஆறு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருமுதுகுன்றம். இறைவன் பழமலைநாதர், இறைவி பெரியநாயகி பந்தகேசி. மெய்யை முற்ற பொடி பூசி ஓர் நம்பி, வேதம் நான்கும் விரித்து ஓதி ஓர் நம்பி, கையில் ஓர் வெண் மழு ஏந்தி ஓர் நம்பி, கண்ணும் மூன்று உடையான் ஒரு நம்பி, செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி, திரிபுரம் தீயழச் செற்றது ஓர் வில்லால் எய்த நம்பி, என்னை ஆளுடை நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. திங்கள் நம்பி முடிமேலடியார்பால் சிறந்த நம்பி, பிறந்த உயிர்க்கு எல்லாம் அன்கண் நம்பி, அருள்மால் விசும்பு ஆளும் அமரர் நம்பி, குமரன் முதல் தேவர் தங்கள் நம்பி, தவத்துக்கு ஒரு நம்பி, தாதை என்று உன் சரண் பணிந்து ஏத்தும் எங்கள் நம்பி, என்னை ஆளுடை நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. வருந்த அன்றும் மதயானை உரித்த வழக்கு நம்பி, முழக்கும் கடல் நஞ்சம் அருந்து நம்பி, அமரர்க்கு அமுது ஈந்த அருளின் நம்பி, பொருளால் அருநட்டம் புரிந்த நம்பி, பொருநூல் உடை நம்பி, பொழுதும் பின்னும் முழுதும் பல ஆகி இருந்த நம்பி, ஹா என்னை ஆளுடை நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்ணாயே. ஊரு நம்பி அமுதா உயிர்க்கு எல்லாம் உரிய நம்பி, தைரியம் தெரியம் மறை அங்கம் கூறு நம்பி, முனிவருக்கு அருங்கூற்றை குமைத்த நம்பி, குமையா புலனைந்தும் சீரு நம்பி, திரு வெள்ளடை நம்பி, செங்கன் பிள்ளை செழுங்கோட்டு எருது என்றும் ஏறு நம்பி, என்னை ஆளுடை நம்பி, இளவிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. குற்ற நம்பி குருகார் ஈல் மூன்றை உழைத்த நம்பி, சிலையாவரை கையில் பற்று நம்பி, பரமானந்த வெல்லம் பணிக்கும் நம்பி எனப்பாடுதல் நல்லால் மற்ற நம்பி உனக்கு என் செய்யவல்லேன் மதியிலே மதியிலி மதியிலியேன் படு வெந்துயர் எல்லாம் எற்று நம்பி என்னை ஆளுடை நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாஜே. ஹரித்த நம்பி அடிகை தொழுவார் நோய் ஆண்ட நம்பி, முன்னை என்று உலகங்கள் தெரித்த நம்பி, உருசே உடை நம்பி, செல்வடைக்கு என்று அகந்தோறும் மெய்வேடம் தரித்த நம்பி, சமயங்களின் நம்பி, தக்கந்தன் வெள்ளி புக்கு என்று இமையோரை இறைத்த நம்பி, என்னை ஆளுடை நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. பின்னை நம்பும் உயர்த்தான் நெடுமாலும் பிரமணம் என்று இவர் நாடியும் காணா உன்னை நம்பி ஒருவருக்கு இதழாமே. விலகு நம்பி உரை செய்து மது அல்லால் உன்னை நம்பி பின்னும் வாசடை நம்பி முழுது இவை இத்தனையும் தொகுத்து ஆண்டது என்னை நம்பி எம்பிரான் நாய நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. சொல்லை நம்பி பொருளாய் நின்ற நம்பி, தோற்றம் ஈறு முதல் ஆகிய நம்பி, வல்லை நம்பி அடியார்க்கு அருள் செய்ய வருந்தி நம்பி, உனக்கு ஆட்செய்ய இலா கில்லாறு அல்லல் நம்பி படுகின்றது என் நாடி அணங்கு ஒருவாகும் வைத்து என் கணம் போற்ற எல்லம் நம்பி இடுவிச்சை கொள் நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாச்சே. காண்டு நம்பி கடல் சேவடி என்றும் கலந்து உனை காதலித்து ஆட்சியிற்பாறை ஆண்டு நம்பி, அவர் முன்கதி சேர அருளும் நம்பி, குருமாபிறை பாம்பை தீண்டு நம்பி, சென்னையில் கண்ணி தங்க திருத்த நம்பி, பொய் சமன் பொருளாகி ஈண்டு நம்பி, இமையோர் தொழு நம்பி, எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாச்சே. கறக்கும் நம்பி கதி கசியாதவர் நம்பை கசிந்தவர்க்கு இமையோடு அண்மையில் இன்பம் பெருகும் நம்பி பெருகக் கருதா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.